ஆச்சு. நீட் மெரிட் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் அப்ராட்ல நிறைய பேர் எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா யாரை சூஸ் பண்றது, எங்க போய் எந்த கன்சல்டன்ட் சூஸ் பண்றதுன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் MYUNIBRIDGE. நம்ம கிட்ட 10+ அப்ராட் கண்ட்ரீஸ்ல கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்ல டைரக்டா அட்மிஷன்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ட் மோர் ஓவர் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா 24x7 நம்மளோட டீம் எந்த கண்ட்ரி நம்ம அனுப்புறோமோ அந்த கண்ட்ரில நம்மளோட பேக்கப் டீம் அங்க இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் சேஃப்டி பத்தி பயப்பட வேண்டியதில்லை. குறிப்பா இப்போ இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம் போயிட்டு இருக்கிறது உஸ்பெகிஸ்தான், ஜார்ஜியாலாம். உஸ்பெகிஸ்தான்ல Tashkent State Medical University, one of the biggest university, August 25th admissions open பண்ண போறாங்க. அப்போ உங்களோட சீட்ஸை செக்யூர் பண்றதுக்கு நீங்க இம்மீடியட்டா கான்டாக்ட் பண்ண வேண்டியது MYUNIBRIDGE. நம்மளோட ஆபீஸ் பாண்டிச்சேரி, சென்னை, நாகர்கோயில் அண்ட் திருப்பூர்ல இருக்கு.
மச்சான், சூப்பர் மச்சான்.
ஜாயின் பண்ணிடுறியா?
ஜாயின் பண்ணேன்டா. பட் நான் காமர்ஸ் எடுத்தேன், பரவாயில்லையா?
காமர்ஸ் எடுத்தியா? காமர்ஸ் எடுத்து அப்புறம் எம்பிபிஎஸ் படிக்க முடியும்?
ஏன், காமர்ஸ் எடுத்தா Doctor ஆக முடியாதா?
ஆக முடியாது.
சேவா இன்ஜினியர் ஆயிடலாம்.
மச்சான், யாரா இவனுங்க?